எங்களுக்கும் வாழ்த்துக்கள் மிக சக்ஸஸ்ஃபுல்லான டைரக்டர்ஸ் ஆகணும் சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து நம்ம என்னுடைய கருத்துக்களை உண்மையாகவே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறது சரின்னு நான் வாதிக்கலை என்னுடைய நம்பகம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல புரிஞ்சுக்கிட்டதில்லை நான் சில விஷயங்களை உங்களோட <coughs> a film is no more an entertainment, no more an art. But for me, now film is a language. I think students have to have to take film as a language. because number film meeting in the Solumbodhe, தியேட்டரில் ஒரு படத்தை மட்டுமே நம்ம கணக்கில் வச்சு சொல்கிறோம் அது எத்தனை எத்தனை ரூபாய் பாக்கெட்டில் பண்ணப்படுது எத்தனை பேர் போய் சேருது எவ்வளவு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அது என்ன மெசேஜ் சொல்றது எனக்கு எனக்காக என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு மெசேஜ் வச்சுருக்கோம் இன்றைய இன்னைக்கு பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீன்கள் அப்படின்னு கட் பண்ணி கட் பண்ணி எறாத போடுறாரு மீனா போடுறாரு விலைகளை போடுறாரு எல்லாம் போடுறாரு உங்களுக்காக நான் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து உங்கள் டோர்லேயே கொடுக்குறேன்னு சொல்கிறேன் இதுக்கு பின்னால ஒரு மியூசிக் போடுறாரு எதுக்குமே ஃபில் மேக்கர் எதுக்குமே ஃபில் மேக்கர் இதே ஆண்டுகளுக்கு முன்னாலே இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே வீட்டுக்கு வந்து கருவை தட்டி ஒரு அரை மணி நேரம் பேசி இதை வாங்கிக்கிங்க அது வாங்கிங்கன்னு சொல்ல போய் ஒரு முப்பது செகண்டுக்கான மீன் இருக்கிற அந்த ஃபில்மை பண்ணி இன்னைக்கு ஒரே நேரத்தில் அவருடைய கஸ்டமர் நூறு பேருக்கு அனுப்புறாரு நான் இந்த குழந்தை இன்னைக்கு லயலா பேரத்தில் சேருது அன்புள்ள அம்மா நான் வந்து இங்கே லயலா பேரில் சேர்த்தேன் ஹாஸ்டலில் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப அழகான ஒரு இருக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு எடுத்து நம்ம பாத்தியா நான் இப்போ ஹாஸ்டலு எல்லா வசதியும் இருக்குமா காலேஜ் பாரு எவ்வளோ பெரிய காலேஜ் ஒரு நாள் நீ வரணும் இன்னைக்கு வந்து அப்படின்றது வந்து ஒரு லாங்குவேஜாக இருந்துச்சு அதை நீங்கள் கரியராக எடுத்துக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும் நாங்கள்லாம் நான் சினிமாக்கு வரும்போதெல்லாம் வந்து சினிமா என்பது ஒரு பெரிய மாயை சினிமா எடுக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறது கிடையாது ஏன்னா அதுக்கு நீங்க வந்து ஃபில்ம் வாங்கணும் அதை ப்ராசஸ் பண்ணணும் அது நெகட்டிவ் வரும் நெகட்டிவாக கரெக்ட் பண்ணி நீங்கள் கலர் கிரேடிங் பண்ணணும் கலர் கிரேடிங் பண்ணிட்டு நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணணும் திரும்பியும் அதை கரெக்ட் பண்ணணும் திரும்பியும் அதை ஒளியை சேர்க்கணும் அப்புறமா எடிட் பண்ணணும் கட் பண்ணணும் இதெல்லாம் இப்போ கிடையாது அந்த சின்ன சின்ன ஒரு கார்பரேஷன் ஸ்கூலுக்கு போனேன் அங்கே வந்து ஒரு குழந்த அங்க பண்ண டாக்குமெண்ட் கொண்டு வந்து மிக அழகான டாக்குமெண்ட்ரி அதுக்கு என்ன புரிஞ்சுதோ என்ன அதை நம்புதோ ரொம்ப அழகா அதனால படம் எடுத்து எடுத்து பண்ணி இன்னைக்கு வந்து ஃபில் மேக்கிங் அப்படின்றது வந்து ஒரு கதையை சொல்லி அதை ஒரு நடிகரை போட்டு ஒரு இவரை போட்டு அவரை போட்டு அதை விற்கணும் அப்படின்றது மீறி இன்னைக்கு வந்து

இந்தியா இந்தியன் இந்தியன்ஸ் வந்து இன்னும் பெருவாரியா அதில் வந்து இரங்கல் ஃபியூச்சர்ல சொல்றேன் காலேஜ்களில் யூனிவர்சிட்டிஸ்ல ஆசிரியர்கள் இருக்க போகிறது கிடையாது கிடையாது ஹிஸ்டரி அப்படின்னு சொல்ல போன ஒரு வாத்தியம் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படி சொல்ல முடியாது யூ ஹாவ் வெரி இன்ட்ரெஸ்டிங் டாக்குமெண்ட்ரி அப்போ டு research mode you have to have the attitude to research something to interpret something to edit something give a proper uh, you know fact to the generation so filmmaking is not restricted to only storytelling or compete with another director in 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 sort of or one director

இன்னைக்கு இன்னைக்கு நேஷனல் ஜியோகிராஃபி அந்த அந்த வட்டாரத்தில் வந்து மிக கவனிக்கக்கூடிய மிக மரியாதைக்குரிய ஒரு சினிமாட்டோகிராஃபராக இருக்க என் கூட படித்த திரு திருவள்ளுவன் என்கின்ற ஒரு சினிமாட்டோகிராஃபர் சினிமாவே வேணாம்னு ஸ்போர்ட்ஸ் சினிமாட்டோகிராஃபிக்கு போனார் இன்னைக்கு வெரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மாதத்துக்கு மூணு முன்னால் எங்களை விட்டு ஹீ வாஸ் நம்பர் நம்பர் ஒன் ஒன் இந்த கிரிக்கெட் கவரேஜில் வந்து வந்து ரைட் அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்துல போயிருக்காங்க முத்து போயிருக்காங்க வெரி வெரி என்ன சொல்கிறது ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய ரொம்ப ஒரு நல்ல ஃபில்மேக்கர்ஸு தான் இருக்காங்க ஆக தயவு செஞ்சு இந்த ஃபில் மேக்கிங்ன்றத வந்து நீங்கள் ஒரு ஆர்ட் ஒரு ட்ரேடு ஒரு பிஸ்னஸ் அப்படின்லாம் எடுத்துக்காங்க ஒரு லாங்குவேஜாக உள்வாங்கிங்க நீங்கள் வெளியில் போய் என்ன வேணா பண்ணிக்கோங்க நீங்கள் அதை வச்சு வியாபார சினிமா எடுங்க ஆர்ட் ஃபில்ம் எடுங்க கமர்ஷியல் ஃபில் எடுங்க மாஸ் ஃபிலிம் எடுங்க அதெல்லாம் ஓகே குறைந்தபட்சம் இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க ஃப்யூச்சர்லன்ற அப்படியே தள்ளிய வச்சுட்டு இங்கே என்ன கற்பிக்கப்படுது அப்படிங்கறத தயவு செஞ்சு கொடுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஸோ அதுதான் என்னுடைய வேண்டுகோள் இது ரொம்ப காம்படிட்டிவ் எல்லாம் நினச்சிக்கவே நினச்சிக்காருங்க நான் யூ ஹேவ் ஆப்ஷன் இருக்கின்றீஸ் இருக்கின்றே இன்னோ எஜுகேஷனல் மெடிக்கல் ஒரு டாக் कॉलेज यूनिवर्सिटी डीन पेटेंट सीटन आउट एप्पली सिंह माह अप्लाई आउट बोलने तक पेटेंट सो इन एच एंड एवरी फील्ड फिल्मिस नीडेड फिल्म मेकिंग इस नीडेड सो यू प्लीज गेट प्रिपेयर्ड फॉर दैट एंड नान एक वरुण एक चिंन्ना இந்த சினிமா பத்திரிக்கை சினிமா பத்திரிக்கை கிட்ட இருக்கோம் அது வந்து டேலண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் டேலண்டெலாம் ஒன்றுமே கிடையாது நான் சினிமா சொல்லும் போது டேலண்ட்டே கிடையாது நான் வந்து இந்த சினிமாவில வந்து நடிக்கிறதுக்காக தள்ளி விடப்பட்டேன் அது ஒரு வேலையாக தான் கற்றுக்கிறாங்க நான் இப்போ வந்து என்னை வந்து நான் வந்து பெரிய நடிகன் அதெல்லாம் நான் நான் ஆனால் நிச்சயமா மற்ற நடிகர்கள் இருந்து நான் மாறுபட்டு நான் உணர்றேன் அதுக்கு காரணம் என்னுடைய ப்ராப்பர் எஜுகேஷன் என்னுடைய ப்ராப்பர் ட்ரெயினிங் அந்த ட்ரெயினிங்கை நான் நம்பினது அந்த ட்ரெயினிங்க்கு நான் ஒப்பு கொடுத்தது தான் என்னை வந்து மற்ற நடிகர்கள் இருந்து என்ன வேறுபட்ட நடிகனா காண்கிறது அதனால நீங்க வந்து ஒரு டேலண்டட் ஃபில்மேக்கராக இருக்கிறத விட வெல் இன்ஃபார்ம் வெல் நாலேஜ் ஃபில் மேக்கராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு ஏன்னா இதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து எல்லையை தாண்டி போகும்போது உங்கள் அறிவு தான் பேசுனே தவிர டேலண்ட் இல்லை இருக்கட்டும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதுக்காக நீங்கள் எதையுமே கற்றுக்க கூடாது கிடையாது ஸோ இந்த ஒன் இயர் அதுவும் இது வந்து ரொம்ப ஒரு ஒரு புதுமையான ஒரு கோர்ஸாக இருக்குது இங்கே கொஞ்சம் படிச்சிட்டு இங்கே அந்த நாளிட்டோட வெளிநாட்டுக்கு போய் அவங்களோட சேர்ந்து அவங்களுடைய அறிவியை வாங்கிக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோர்ஸாக இருக்குது அதை டிசைன் பண்ண ஜான் விஜய் எனக்கே வாஜியாக தான் உண்மையா உண்மையாக என்னுடைய ரெண்டாவது படம் தேவதையில் வந்து என்னுடைய அசிஸ்ட் அசிஸ்டண்ட்டாக

But really you put into practice, you have evolved the course and made it, brought it into practice. I really thank you and really thank the, the great institution of Layala for accepting it and partnering it and understanding it. So, uh, So it's going to be very interesting. Handling a machine, handling an equipment, handling an app doesn't make you a creator. Definitely not. Suppose your father is a farmer, he is able to buy a camera for 200 rupees, and my father he is a politician, he is able to buy a camera for Twenty thousand rupees. I don't become a creator. Handling equipment doesn't make you a creator. That's what I believe. I'm not. It's my belief. I don't say that it is right. It is what I believe. It is. It is about how much creative thing you take in your mind. If you want to write a story, if you want to write a story, you have to stop writing first. போகும்போது சம்பந்தமோ இல்லையோ பெயிண்டிங் போகணும் எக்யூப்மெண்ட் வந்து கிடையாது பார்த்துட்டோம் உங்களுக்கு பிடிச்ச ஆர்ட்ஸ்ன்றது வேறு ஸோ மன்னிக்கணும் இந்த வாழ்த்து கொடுத்தாங்க நான் ஒரு பாடமே எடுத்து முடிச்சிடுவேன் ஸோ அதுக்காக பீஸா வயல் காலேஜ் அப்படின்னு எனக்கு எடுத்துருக்குது மீண்டும் மகிழ்ச்சி இது வந்து எனக்கு சொல்ல வேண்டியது இந்த வயசுல இந்த அனுபவம் கிறந்து என்னுடைய கடமையாக இருக்கிறதுனால நான் அதை சொன்னேன் மற்றபடி பப்பா நினச்சிக்காருங்க ஒன்ஸ் அகெண்ட் ஐ பி ஃபேனிங் வயல் ஆஃப் கவரேஜ் for inviting me for this uh, great uh, occasion. Uh, once again I am very happy along with Lenin Sir, PC Sir, and too, and sitting as a chief uh, there. Other than I am feeling like I Vijay really So thank you for the great uh, feeling you gave me and wish you all uh, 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 not successful, content happy creators.